நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங், முக லட்சணம் பார்த்து நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணிக்கக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, இன்றைய கேள்வி என்னன்னா, நமக்கு வறுமை ஏற்படக்கூடாது, நல்ல செல்வ வளத்தோட நம்ம வாழணுன்றது தான் எல்லாருமே நினைப்பாங்க இல்லையா? அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏத்தினோம்னா நமக்கு வந்து வறுமை, கடன், கஷ்டமே வராது அப்படின்னு ஏதாவது தீபங்கள் இருக்கா?
நிச்சயமா உண்டுமா. தீபம் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமே.
ஆதாரம் ஆதாரம்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். வாரத்துக்கு ஒரு முறை இந்த விளக்கு ஏற்றணும் இல்லையா?
ம்.
தினம் தினம் காலையும் மாலையும் விளக்கு ஏற்றுறது தான் வீட்டுடைய லக்ஷ்மிகரத்துக்கான ஆதாரம்.
லக்ஷ்மிகரம்.
நீ பூஜை பண்ணுறியோ இல்லையோ, ஸ்லோகம் சொல்கிறியோ இல்லையோ, மஞ்சள் குங்குமம் சாத்துறியோ இல்லையோ சாமிக்கு, ஆனால் டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம்?
ம். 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 விளக்கேத்தி.
விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த விளக்கு ஏற்றுறதுனால தான் தெய்வமே நமக்கு வசீகரமாக, அந்த சுடருக்கு அவ்வளோ தெய்வ சக்திகள் இழுக்கக்கூடிய தன்மை.
ம்.
அந்த சுடருக்கு இருக்க தெய்வ சக்திகள் இழுக்கக்கூடிய தன்மைன்னா அதில் இருக்கிற நெய்க்கு, அந்த எண்ணெய்க்கும் அதுக்கு தகுதி உண்டு. என்னென்ன எப்படிப்பட்ட எண்ணெய் இருந்தால் அந்த ஒளி எப்படி இருக்கும், அதனால் வளரக்கூடிய ஒளிக்கதிர்களால் என்ன வசீகரம் வருன்றது தான் சயின்ஸ்.
ம்.
அப்போது டெய்லி நம்ம ஏற்றுறதுன்னா நல்லெண்ணெய் ஏற்றுறோம்.
ம்.
நல்லெண்ணெய் தான் ஏற்றணும் ஆக்சுவலாக. டெய்லி நல்ல எண்ணெய், காமெடியில் சொல்கிற மாதிரி நல்ல எண்ணெய், அது நல்ல எண்ணெயாக இருக்கணும்.
ம்.
நல்ல எண்ணெய்னு சொல்லிட்டு தீப எண்ணெய்கள்லாம் இன்றைக்கி ஏதோ கலந்து வருது.
ம்.
இன்னும் சில இடத்துல செக்குக்கு போனால் கழிவான விஷயங்கள், அதாவது அழுக்கான எண்ணெயை தீபத்துக்கு பயன்படுத்திக்கலான்னுவாங்க.
கொடுத்துட்றாங்க. ம்.
அப்படி இல்லை. நம்ம சாப்பிட்றது அரை லிட்ரு ஒரு லிட்டருன்னா ஒரு மாதத்துக்கே அரை லிட்டர் ஆகாது ஒரு வீட்டில் விளக்கு ஏற்றினா.
ம்.
நல்ல எண்ணெய் நல்ல தரமாக வாங்கி ஏற்றுறது ரொம்ப முக்கியம். ஏதோ விளக்கு ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு கண்ட எண்ணெய் ஏற்றுறது இல்லை. இப்போ சாங்கியத்தை சொல்கிறாங்க, பஞ்ச தீபம் பஞ்ச எண்ணெய் எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒருபடி நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றுறது எல்லாரும் நம்பி தான் ஆகணும். ஆனால் நீங்கள் கேட்டது வாரத்துக்கு ஒரு முறை, நல்ல விஷயம். அந்த வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை நாளில் பசு நெய், அந்த பசு நெய்யால் விளக்கேற்றணும்னா நிச்சயமாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்னடா விளக்கில் விளக்கு ஒன்று தானே, ஜோதியில் ஒன்று தானே, அந்தந்த எண்ணெய்க்குள்ள தன்மையோடு தான் அந்த வெளி ஒளி நமக்கு சிந்தது நமக்கு அந்த விளக்கு. அப்போது நல்லெண்ணெய் இருக்கிறப்போ அதற்கு ஒன்று வாசம், அதற்கான ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த வாசத்துக்கான தெய்வ சக்தி அதை அபகரிக்குது. இதுதான் விஷயம். இந்த எண்ணெயை மாற்றுறது இல்லைன்னா பசு நெய், நெய் கூட கடையில் இப்போ ஆவின் கிவின் எதுதோ நமக்கு விற்கிறாங்க. ஆனால் தெய்வ செய்து நாட்டு பசுக்குடிய நெய்களை வாங்கிட்டு வந்து தெய்வத்துக்காக பூஜை அறையில் வச்சுருங்க. டெய்லி ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தவறாமல் அந்த பசு நெய்யால் விளக்கு ஏற்றுனீங்கன்னா லக்ஷ்மிகரம் தானாக வரும், தெய்வ கடாட்சம். ஏன்னா அந்த பசுனைக்கு அந்த வாசனைக்கும் அதனுடைய ஒளிக்கும் நிறைய சக்தி இருக்குது. அந்த சக்திகளால் நமக்கு ஆக்கர்ஷணம் கிடைக்கும். அந்த ஆக்கர்ஷணத்தால் தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், தெய்வ சாநித்தியம் கிடைக்கும். ஆனால் பசு நெய்யை வெள்ளிக்கிழமைகளில் ஊற்றி ஏற்றினா, விளக்கு ஏற்றினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெருத்த லாபம் இருக்கும். கடன்கள் அழியும், நல்ல தரமான உத்தியோகங்கள் பெருகும், வியாபாரம் அதிகமாகும். இப்படி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். மங்களங்கள் எதுவோ அத்தனையும் நடக்குன்னா வெள்ளிக்கிழமையில் பசு நெய், சுத்தமான பசு நெய்யால் விளக்கேற்றுங்க, வாழ்க்கையில் வளங்களை பெறுங்கள். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.